ஒரு குடும்பம் மட்டுமே, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே தலைவரா இருக்கிறதுக்கு பாஜக என்ன காங்கிரஸ்? பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒரு பதவி அப்படின்றத ஒரு பாலிசியா வச்சிருக்காங்க. ஒண்ணு கட்சி பதவி, இல்லைன்னா வந்து மந்திரி பதவி, அந்த மாதிரி. அதே சமயத்துல மல்லிகார்ஜுன கார்கே அவர் அவர் வந்து தலைவரா தேர்ந்தெடுத்தார். ஆனா ராஜ்யசபால லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்கார். எப்படி அவருக்கு மட்டும் ரெண்டு பதவியை விட்டாங்க அப்படின்றத காங்கிரஸ் கட்சியில ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. சில பேர் வந்து பாத்தீங்களா, கட்சி வந்து மெஜாரிட்டி வர முடியல, அதனால கட்சி தலைவரை மாற்றுகிறார்கள் அப்படின்னு வாயில வடை சுடலாம். அதெல்லாம் சும்மா. டிஎம்கே கிளீன் ஸ்வீப் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதிமுக ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதெல்லாம் நான் உறுதியா இருந்தேன். அதுதான் நடந்திருக்கின்றது. அதிமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமா சரிய போகின்றது. நியூட்ரல் வாக்காளர்களை கவரக்கூடிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் அதிமுக இன்றைக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான ஒரு மனப்பான்மை அப்படின்றது நிச்சயமா இருக்கும். மும்முனை போட்டி அப்படின்னும் போது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்தாதாங்க ஜெயிக்க முடியும், ஆட்சிக்கு வர முடியும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்த தேர்தல்கள்ல பாஜக இதை பயன்படுத்தி கொண்டு மேலே வர வேண்டும். எப்படி ஒடிஷால வந்து காங்கிரஸ் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு இப்ப ஆளுங்கட்சியா பாஜக வந்திருக்கின்றதோ அதே பாணியில் பாகிஸ்தான்ல இருக்கவங்களே எந்தெந்த நாட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு நிக்கிறாங்க. அங்க திங்கிற சோத்துக்கே வழி இல்லை, மக்களுக்கு சம்பளம் கொடுக்க வழி இல்லை, திண்டாடி நிக்கிறாங்க. திமுக அதிமுக அவங்கள பொறுத்த வரைக்கும் ரைட்டுங்க, பாஜகன்னு ஒரு கட்சி இருக்காங்க, சென்ட்ரல்ல கவர்மெண்ட்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுல அவங்க ரொம்ப சாதுவா இருக்காங்க, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் இருந்தாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெய்லி பஞ்ச் திரு அருண் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். நாரதர் மீடியா நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்களை வந்து மாற்றப்போவதாக செய்திகள் வெளிவருகிறது. இதற்கான பின்னணி காரணமாக என்ன பாக்குறீங்க?
விஜய், ஒரு குடும்பம் மட்டுமே, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே தலைவரா இருக்கிறதுக்கு பாஜக என்ன காங்கிரஸா? எப்பவாச்சும் ஒரு தடவை அபூர்வமா வேற யாராவது தலைவரா வருவதுண்டு. ஆனா தலைவர்னு ஒருத்தர் இருந்தாலும் அந்த அதிகாரம், செல்வாக்கு எல்லாமே வந்து அந்த குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒரு பதவி அப்படின்றத ஒரு பாலிசியா வச்சிருக்காங்க. ஒண்ணு கட்சி பதவி, இல்லைன்னா வந்து மந்திரி பதவி, அந்த மாதிரி. காங்கிரஸ்ல கூட பாத்தீங்கன்னா இப்போ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் தலைவரா இருக்காரு இல்லையா, அதுக்கான போட்டி வரும்போது அசோக் கெலாட் அவர்கள் அவரும் நானும் நாமினேஷன் ஃபைல் பண்றேன் அப்படின்னாரு. அப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல ஒருத்தருக்கு ஒரு பதவி தான், நீங்க சிஎம் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னாரு. அவர் நியாயமா ஒரு கேள்வி கேட்டாரு. பாருங்க, நான் இப்ப சிஎம்மா இருக்கேன், போட்டினா ஒரு நாலஞ்சு பேர் அப்ளை பண்ணுவாங்க, அதுல ஜெயிச்சா அப்ப நான் சிஎம் பதவி ரிசைன் பண்ணிட்டு கட்சி தலைவர் பதவிக்கு வரேன், இப்போதைக்கு ஒரு பதவி தானே வச்சிருக்கேன் அப்படின்னாருங்க.
கேள்வி என்னவோ நியாயம்தான், ஆனா காங்கிரஸ்ல நீங்க நியாயம் தர்மம் அதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அவர் வேணவே வேணாம், இருக்கிற சிஎம் போஸ்டே போதும், காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி எனக்கு என்னத்துக்கு அப்படின்னு ஓடி போயிட்டாருங்க. ஐயோ பாவம், இப்போ அவருக்கு வந்து சிஎம் பதவியும் இல்லை, காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதே சமயத்துல மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அவர் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனா ராஜ்யசபால லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்கார். எப்படி அவருக்கு மட்டும் ரெண்டு பதவியை விட்டாங்க அப்படின்றத காங்கிரஸ் கட்சியில ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டா அடுத்த நாளே கட்டம் கட்டிடுவாங்கன்னு தெரியும். சரி, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த பாலிசி படி அவங்க நடந்துக்கிறாங்க. கட்சியிலேருந்து மந்திரியா போறது இல்ல மந்திரியா இருந்து கட்சிக்கு வருது அப்படின்றதெல்லாம் வந்து ரெகுலரா நடக்கிறதுன்றதை நம்ம பாக்குறோம். இல்ல சில பேர் வந்து பாத்தீங்களா கட்சி வந்து மெஜாரிட்டி வர முடியல அதனால கட்சி தலைவரை மாற்றுகிறார்கள் அப்படின்னு வாயில வடை சுடலாம். அதெல்லாம் சும்மா பீரியாடிக்கலா இந்த மாதிரி தலைவர் பதவிக்கு வேற யார் யாராவது வருவது அப்படின்றது ஒரு ப்ரொசீஜராகவே வச்சிருக்காங்க பாஜக. அதனால இந்த மாற்றம் அப்படின்றதுல ஒரு பெரிய சிக்னிபிகன்ஸ் இருக்கிறதா நான் பார்க்கல.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த கூட்டணி இல்லை என்ற முடிவானது திமுகவிற்கு சாதகமாக அமையுமா?
சடன்லி இது வந்து ஓரளவுக்கு திமுகவுக்கு சாதகமாகத்தான் முடியும், அதுல சந்தேகமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே நான் சொல்லியிருந்தேன், டிஎம்கே கிளீன் ஸ்வீப் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு. அதிமுக ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதெல்லாம் நான் உறுதியா இருந்தேன். அதுதான் நடந்திருக்கின்றது. என்னன்னா அதிமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரிய போகின்றது. ஏன்னா நியூட்ரல் வாக்காளர்களை கவரக்கூடிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் அதிமுகல இன்றைக்கு இல்லை. ஸோ அவங்களுடைய அதிமுக தொண்டர்கள்னு கோர் ஓட் பேங்க் இருக்கு இல்லையா, அதை மட்டுமே நம்பி களத்துல இறங்கினா அது வேலைக்கு ஆகாது. இந்த நியூட்ரல் வாக்காளர்கள் இப்பதான் வந்து பாஜக பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்புகின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான ஒரு மனப்பான்மை அப்படின்றது நிச்சயமா இருக்கும். ஸோ அதை வந்து முழு அளவில் பாஜக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொன்னா it will take some time. இந்த இடைப்பட்ட இரண்டு வருட காலத்துல கடுமையாக உழைக்க வேண்டும். மும்முனை போட்டி அப்படின்னும் போது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்தாதாங்க ஜெயிக்க முடியும், ஆட்சிக்கு வர முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த முப்பத்தைந்தை எட்டுவது அப்படின்றது இந்த இரண்டு வருட காலத்துல கடுமையான உழைப்பு இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அப்படி முப்பத்தஞ்சு எட்ட முடியல அப்படின்னும் போது ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரிந்து திமுகவுக்கு ஒரு பெரிய எட்ஜா தான் அது இருக்கும், தவிர்க்க முடியாதது, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தடுத்த தேர்தல்கள்ல பாஜக இதை பயன்படுத்தி கொண்டு மேலே வர வேண்டும். எப்படி ஒடிஷால வந்து காங்கிரஸ் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு இப்ப ஆளுங்கட்சியா பாஜக வந்திருக்கின்றதோ அதே பாணியில இன்னும் சொல்ல போனா மகாராஷ்டிரால சிவசேனாவோட ஜூனியர் பார்ட்னரா இருந்து இப்ப வந்து சீனியர் பார்ட்னரா இருக்காங்க. ஸோ it take time அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவசரப்படக்கூடாது. ஆனா உழைப்பு கடுமையாக இருக்க வேண்டும். அந்த கடுமையான உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த அசண்டன்சி அப்படின்றதும் விரைவாக இருக்கக்கூடும்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இந்த நிகழ்வை அவர் பிரதமராக மீண்டும் பதவியேற்றதை பாகிஸ்தானோட மனநிலை என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விஜய், இந்த கேள்விக்கு என்னோட ஒரே ஒரு பதில் என்ன தெரியுமா? ஏங்க, பாகிஸ்தான்ல இருக்கவங்களே எந்தெந்த நாட்டுல போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு போயிட்டு மோடி வெற்றியா இல்ல தோல்வியா இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு டைம் இருக்குமா? அங்க திங்கிற சோத்துக்கே வழி இல்லை, மக்களுக்கு சம்பளம் கொடுக்க வழி இல்லை, எதுக்குமே வந்து காசு கொடுக்க வழி இல்லாம திண்டாடி நிற்கிறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இதை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா நல்ல கேள்வி கேட்டீங்களே விஜய்.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களின் மீது திமுகவினருக்கும் திமுகவை சார்ந்த தலைவர்களோ அல்லது தொண்டர்களோ எல்லாருக்குமே வந்து அண்ணாமலை மீது ஒரு பெரிய வன்மம், கோபம் இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இதற்கான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
இது ஒரு சரியான கேள்வி விஜய். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், அதாவது அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கினீங்கன்னா, அப்பெல்லாம் வந்து திமுக ஆர் ஈவன் அதிமுக இந்த அளவுக்கு எதிர்ப்பை காட்டவில்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ரைட்டுங்க, பாஜகன்னு ஒரு கட்சி இருக்காங்க, அவங்க சென்ட்ரல்ல கவர்மெண்ட்ல இருந்தாலும் தமிழ்நாட்டுல அவங்க ரொம்ப சாதுவா இருக்காங்க, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் இருந்தாங்க. ஆனா இப்போ பாஜகவால தான் பிரச்சனை, நமது வாக்குகள் எல்லாம் அந்த பக்கம் திரும்பி கொண்டிருக்கின்றது அப்படின்றதுனால எவென்ச்சுவலி வேற என்ன நினைப்பாங்க அவங்க? ஏங்க, உங்களுடைய ஆதரவெல்லாம் இன்னொருத்தர் எடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னா கோபம் வருமா வராதா? அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான் இப்ப இந்த வன்மமாக நான் பார்க்கிறேன். பட் இந்த வன்மத்தை காட்டுவதற்கு பதிலாக மக்களோட ஆதரவை எப்படி சஸ்டெயின் பண்ணிக்கிறது அப்படின்னு யோசிச்சா எங்கேயோ போலாம். சரி, அதெல்லாம் அரசியலுக்கு எதுக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு நான் வரல விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல உண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.